இந்த வீடியோ தொடருக்கு வரவேற்கிறோம். வாழ்க்கையின் நவீன போராட்டங்களை வெல்ல உதவும் வகையில் இதை நாங்கள் வடிவமைத்துள்ளோம். பகவத்கீதையிலிருந்து நூற்று எட்டு ரகசிய ஞானங்களைக் கண்டறியவும், அவை பயம், தோல்வி, மனச்சோர்வு மற்றும் கோபத்தை வென்று வாழ்க்கையில் வலிமை, வெற்றி மற்றும் அமைதியை அடைய உங்களை வழிநடத்தும். உங்கள் மாற்றத்தை இப்போதே தொடங்குங்கள். இந்த தொடரின் எட்டாவது பகுதியில், மாற்றத்தின் போது நாம் ஏன் பொறுமையையும் உறுதியையும் பராமரிக்க வேண்டும் என்பதை புரிந்துகொள்வோம். அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் சரணடைந்த பிறகு, அவர் தனது ஆழ்ந்த இக்கட்டான நிலையை ஒப்புக்கொண்டார்: இழப்பு பயம் மற்றும் மரண மாயை. கிருஷ்ணர் மிக அடிப்படையான உண்மையை வெளிப்படுத்தினார்: நாம் இந்த ஜட உடல் அல்ல, நாம் அழியாத ஆன்மா. இதை புரிந்துகொள்ள நாம் நம் சொந்த வாழ்க்கையை பார்க்க வேண்டும். உங்கள் குழந்தை பருவத்தை நினைத்து பாருங்கள், நீங்கள் முதலில் நனவாக உணர்ந்தபோது. உங்கள் உடலில் அந்த நனவான இருப்பு எப்போதும் இருந்து வருகிறது, உங்கள் ஆரம்பகால நினைவுகளிலிருந்து இன்று நீங்கள் இருக்கும் நிலை வரை. இருப்பினும் உங்கள் உடல் முற்றிலும் மாறிவிட்டது. அறிவியல் இதை உறுதிப்படுத்துகிறது, உங்கள் உடலின் செல்கள் தொடர்ந்து இறந்து மீண்டும் பிறக்கின்றன. சில ஆண்டுகளில் முழு உடலும் மாற்றப்படுகிறது. பத்து வருடங்களுக்கு முன்பு நீங்கள் கொண்டிருந்த உடல் இப்போது இல்லை. ஆனாலும் நீங்கள் சிந்திக்கவும், உணரவும், நினைவில் கொள்ளவும் கூடிய நனவான சுயம் எப்போதும் அப்படியே இருக்கிறீர்கள். இதுவே கிருஷ்ணரின் போதனையின் சாராம்சம். உடல் என்பது காலப்போக்கில் ஆன்மா மாறும் ஆடைகளைப் போல நிலையற்றது. ஆன்மா ஒருபோதும் பிறப்பதில்லை, அது ஒருபோதும் இறக்காது. அது அழியாதது. குழந்தை பருவத்திலிருந்து இளமை வரை முதுமை வரை உடல் மாறுகிறது, மேலும் மரணத்தில் ஆன்மா வெறுமனே ஆடைகளை மாறுவது போல மற்றொரு உடலை ஏற்றுக்கொள்கிறது. இது ஆழமான நடைமுறை ஞானம். இந்த கருத்தை புரிந்துகொள்வது தெளிவுடனும் அமைதியுடனும் வாழ்வதற்கான திறவுகோல். நாம் உடல் அல்ல, ஆன்மா என்பதை நாம் உண்மையிலேயே புரிந்துகொள்ளும்போது, ஒவ்வொரு சூழ்நிலையையும் அதன் சரியான கண்ணோட்டத்தில் பார்க்க முடியும். உடலைப் போலவே வெளிப்புற சூழ்நிலைகளும் நிலையற்றவை. இன்றைய கஷ்டங்கள் கடந்து போகும், நாளை நிவாரணம் தரும். இன்றைய துக்கம் மறைந்துவிடும், மகிழ்ச்சி திரும்பும். இந்த இருமைகள் மாறிவரும் பருவங்களைப் போல வாழ்க்கையின் இயற்கையான மற்றும் தற்காலிக சுழற்சிகள் ஒருபோதும் நிரந்தரமற்றவை. நீங்களே இந்த உண்மையை வாழ்ந்துள்ளீர்கள். நீங்கள் தேர்வுகள், தொழில் சவால்கள் மற்றும் உறவுகளின் ஏற்ற தாழ்வுகளை கடந்து வந்திருக்கிறீர்கள். ஒரு காலத்தில் மிகப்பெரியதாகத் தோன்றிய பிரச்சினைகள் மாறிவிட்டன. சூழ்நிலைகள் மாறிவிட்டன, உங்கள் உடல் மாறிவிட்டது, ஆனால் நீங்கள் இன்னும் இங்கே இருக்கிறீர்கள். எனவே வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத மாற்றங்களுக்கு மத்தியில் பொறுமையை வளர்த்துக் கொள்வதும் உறுதியுடன் இருப்பதும்தான் இன்றியமையாத பாடம். இந்த மோதலால் தொந்தரவு செய்யாதவர், வெற்றியால் அதிகமாக மகிழ்ச்சியடையாதவர் அல்லது தோல்வியால் அதிகமாக சோர்வடையாதவர், வெற்றிக்கும் விடுதலைக்கும் உண்மையிலேயே தகுதியானவர் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் கற்பிக்கிறார். இதன் பொருள், தற்காலிக முடிவுகளின் பயம் மற்றும் பதட்டத்தால் முடங்காமல், தெளிவுடனும் கவனத்துடனும் நமது கடமைகளை செய்ய வேண்டும். அனைத்து சூழ்நிலைகள் மற்றும் சூழ்நிலைகளின் தற்காலிக தன்மையை ஏற்றுக்கொள்ளுங்கள். பொறுமையாக இருங்கள், உங்கள் பாதையிலும் இலக்கிலும் கவனம் செலுத்துங்கள். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் செழிக்க உங்களை வழிநடத்தும் ஒரு நம்பமுடியாத சக்தியை நீங்கள் அனுபவிப்பீர்கள்.